அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடை தேர்வதற்காக கொடுத்த அற்புதமான திருவருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளை தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இதற்கு முந்தைய பதிவுகளில் நாம் மனதை பற்றிய பதிவுகளை தான் நாம் பார்த்து கொண்டு வந்தோம். ஆன்மாவை பற்றி பார்த்தோம், பிறவிகளை பற்றி பார்த்தோம், அதன் பிறகு மனதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த முறையும் நாம் மனதை பற்றியும் மனம் செய்கின்ற செயல்களை பற்றியும் அந்த செயல்களிலிருந்து விடுபடுவதை பற்றியும் அது குறித்து இறைவனிடம் முறையிடுவதை பற்றியும் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய முதல் திருமுறையில் இடம்பெற்றுள்ள திருவருண் முறையீடு என்கின்ற அற்புதமான பதிகத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடல், மிக சிறப்பான பாடல். அதில் பெருமானார் சொல்கிறார், பொன் வசமோ பெண்களின் வசமோ கடற் பூவசமோ மின் வசமோ எனும் மெய்வசமோ என் விதிவசமோ தன் வசமோ மலம் தன் வசமோ என் சவலை நெஞ்சம் என் வசமோ இல்லை நின் வசம் நான் என்னை ஏற்றுக்கொள்ளே அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அதாவது இந்த நெஞ்சம் சவலை நெஞ்சமாக இருக்கிறது அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். நம்முடைய மனம் சவலை நெஞ்சம், சவலை மனம் அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3-4 குழந்தைகள் இருக்காங்கன்னா ஒரு குழந்தை ரொம்ப மெலிந்த குழந்தையாக இருக்கும். அது சரியாக உணவை எடுத்துக்கொள்ளாது, சரியான பக்குவத்திலும் இருக்காது. அப்படிப்பட்ட குழந்தைய சவலை பிள்ளை அப்படின்னு சொல்வது உண்டு. அதேபோல் இந்த நாய்க்குட்டிகள்ல கூட பார்த்தீங்கன்னா, நாய் வந்து நிறைய குட்டிகளை போட்டிருக்கும். 1 இல்லை 2 குட்டிங்க வந்து அந்த நாய்கிட்ட போய் கரெக்டாக அதுக்கு பால் குடிக்கவே தெரியாது, அதை யாரும் எடுத்து கொடுக்கவும் முடியாது. அது சவலை நாய்க்குட்டியாக இருக்கும். அப்போ சவலை நெஞ்சம் அப்படின்னா அது ஒரு மெலிந்து போன நெஞ்சம், மோசமான நெஞ்சம், மனம் வந்து ரொம்ப மெலிந்து போன மனம். இந்த மனம் என்ன பண்ணுது அப்படி பெருமானார் சொல்கிறார். இந்த மனம் யாருக்கிட்டெல்லாம் போகுது அப்படிங்கிறத பெருமானார் சொல்கிறார். என்ன சொல்றார்? பொன் வசமோ, நகைகளின் மீது, தங்கத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று. இப்போ பொன் வசம் நோக்கி இந்த மனம் போகிறது. பொன் வசமும் பெண்களின் வசமும் காமத்தை நோக்கி இந்த மனம் போகிறது. முதலில் பொன் ஆபரணங்களை நோக்கி போகிறது, அதற்கடுத்து காமத்தை நோக்கி போகிறது. அதற்கடுத்து பெருமான் சொல்கிறார், கடற் பூவசமோ அப்படின்னு சொல்கிறார். அதாவது கடலால் சூழ்ந்த பூ என்று சொன்னால் பூமி. இந்த பூவசமோ, கடற் பூவசமோ அப்படின்னா மண் மீது பற்று. முதல்ல பொன் மீது பற்றை சொன்னார், அடுத்து பெண் மீது பற்றை சொன்னார், அதற்கடுத்து மண் மீதான பற்றை பெருமானார் சொல்கிறார். அதைத்தான் அற்புதமாக சொல்கிறார். பொன் வசமோ, பொன் வசத்துல போயிடுச்சு, பெண் வசமோ பெண்களின் வசத்துல போயிடுச்சு, கடற் பூ வசமோ மண் வசத்தில் போய்விட்டது, மின் வசமோ எனும் மெய் வசமோ. இப்போ வானத்துல மின்னல் தோன்றுதுன்னு வச்சுக்கோங்களேன், மின்னல் பளிச்சுன்னு தோன்றி மறைஞ்சிடும். இந்த மனிதர்களுடைய உடலும் டக்குன்னு தோன்றி மறையக்கூடியதுதான். ஒரு 70 வருஷம் 80 வருஷம் இருக்கிறதெல்லாம் பரந்த காலகட்டத்தில் பரந்த வெளியில் இதெல்லாம் ஒரு ஒரு ஆண்டுகளே கணக்கிலேயே கிடையாது. இது ஒரு மின்னலை போன்ற வருடங்கள் தான். பட்டு ஆனால் இந்த மெய்வசமோ அப்படி சொல்லும் போது அப்ப இந்த உடம்பு மறைஞ்சிருதா அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள போகக்கூடாது. பெருமான் என்ன சொல்கிறார், இந்த உடலின் மீது இருக்கக்கூடிய பற்று, அதாவது உடலை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி கொடுக்கக்கூடிய சன்மார்க்கம் வேறு. ஆனால் இந்த உடல் மீது நாம் பற்று கொண்டு விதவிதமான ஆடைகளை அணிவது, ஆபரணங்களை அணிவது, முகப்பூச்சு பூசிக்கொள்வது, இந்த உடலுக்கு தேவையான உடலை அழகுபடுத்தி காட்டுக்கொள்வது, அதை பெருமானார் சொல்கிறார். என்ன சொல்ற, இந்த உடல் மீது உனக்கு இருக்கக்கூடிய பற்று. ஆனா இந்த உடல் எப்படிப்பட்ட உடல்? மின்னலை போன்றி தோன்றி மறையக்கூடிய உடல். எப்போ? சன்மார்க்கத்துல இல்லைனா. சன்மார்க்கத்துக்கு வந்துட்டா உடம்பை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய நிலையில இருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல பெருமானார் சன்மார்க்கத்துல இல்ல. இந்த நெஞ்சம் இப்படி இருந்தா சன்மார்க்கத்துல இல்லைன்னு அர்த்தம். அப்ப என்ன ஆயிடுது? மின்னலை போன்றி தோன்றி மறையக்கூடிய இந்த உடலை நோக்கி போகிறது. உடல் மீதான பற்று, உடல் மீதான பாசம். அதை பெருமான் சொல்கிறார், மின்வசமோ எனும் மெய்வசமோ என் விதி வசமோ. என் விதி எப்படியோ அந்த விதியை நோக்கி இந்த நெஞ்சம் போகுது. தன் வசமோ, தன் வசமோனா தன்னிச்சையா செயல்படுறது, ஆணவம், நான் சொல்வதுதான், நான் செய்யறது தான், தன்னிச்சை, என் விருப்பம்தான். இப்ப அந்த வசத்துல மனசு போகுது. தன் வசமும் மலந்தன் வசமும். நம்ம எல்லாருக்கும் மலம் இருக்குது இல்லையா? ஆணவம் இருக்கு, கண்மம் இருக்கு, மாயை இருக்கு. அப்ப இந்த மலங்களின் வசமும் என் சவலை நெஞ்சம். இப்ப என்னுடைய நெஞ்சம் இது வசத்துலலாம் போய்கிட்டு இருக்கா.
என் வசமோ இல்லை. எப்படி சொல்றாரு பாருங்க பெருமானார். ஒன்னா சொல்லிட்டு வந்து அப்படி இருக்கக்கூடிய என்னுடைய சவலை நெஞ்சம். அதான் நான் எப்பவுமே சொல்வது உண்டு, மனசுன்னு சொல்லும் போது யாரோ கொண்டு வந்து நம்ம கொடுக்கல, அது நம்முடைய மனசுதான். அதான் பெருமானார் இங்க அற்புதமா சொல்றார், என் சவலை நெஞ்சம். அப்ப மனம், மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் இவை அனைத்து எங்கிருந்து வருது? நம்ம கிட்ட இருந்தா வருது. நம்ம தான் அதுக்கு காரணம். நம்ம மனம் ஒரு எண்ணங்கள் இருக்கிறதுன்னு சொன்னா அதுக்கு நம்ம மட்டும் தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. அதான் பெருமானார் சொல்றார், என் சவலை நெஞ்சம், என் சவலை மனம் என் வசமும் இல்லை. ஆனா என் வசத்துல இருக்க மாட்டேங்குதப்பா, என் வசத்துல இல்லை. அது பெண்ணை நோக்கி போகுது, பொண்ணை நோக்கி போகுது, மண்ணை நோக்கி போகுது, உடலின் மீதான பற்றை நோக்கி போகுது, விதியை நோக்கி போகுது, இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த மனம் நான் சொல்வது படி கேட்பதில்லை, என் வசமும் இல்லை. சொல்லிட்டு பெருமானார் சொல்கிறார், என் மனசுதான்ப்பா என்கிட்ட இல்ல, ஆனா நான் யார்கிட்ட இருக்கேன்? உன்கிட்ட இருக்கேன். பெருமான் சொல்கிறார், நின் வசம் நான் என்னை ஏற்றுக்கொள்ளே. என் மனசு என்கிட்ட இல்லை, எங்க எங்கேயோ போகுது, அது அப்படிதான் போகும். ஆனா நான் அப்படி இல்லை, நான் உன் கூட இருப்பேன். நின் வசம் நான் என்னை ஏற்றுக்கொள்ளே, என்னை ஏத்துக்கப்பா அப்படின்னு சொல்றார் பெருமானார். அப்போ இந்த பாட்டு யாருக்கானது அப்படி பாத்தீங்கன்னா, சத்தியமாக நம்முடைய பெருமானாருக்கு இல்லை. பெருமானாருடைய மனம் இப்படியெல்லாம் இருந்ததே கிடையாது. பெருமானார் பிறக்கின்ற பொழுதே ஞானத்துடன் பிறந்தவர். அப்போ நம்மளை வைத்து தான் பெருமானார் இந்த பாட்டே பாடுறார். இதெல்லாம் நமக்கான பாட்டு. இந்த பாட்டெல்லாம் நம்ம படிக்கும் பொழுது, இந்த பாட்டெல்லாம் நம்ம கேட்கும் போது நம்ம மனசு எப்படியெல்லாம் இருக்கு, எதை நோக்கி எல்லாம் போகுது. அப்போ ஒரு பக்கம் இறைவன் இருக்கிறான், இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான விடயங்கள் இருக்கு. அப்ப மனம் எந்த பக்கம் போகணும், யாரு முடிவு பண்ணணும்? நம்ம தான் முடிவு பண்ணணும். வேற யாரு முடிவு பண்ண முடியும்? நம்ம தான் முடிவு பண்ணணும். அப்ப இந்த பக்கம்லாம் செல்லக்கூடிய மனதை தடுத்து நிறுத்தினால்தான் அது இறைவனின் பக்கம் போகும். அதுதான் பெருமானார் சொல்கிறார், என் வசமே இல்லை அப்படிங்கிறார். நம்ம மனசு தானே, அப்ப நம்ம வசத்துல தானே இருக்கணும். அதைத்தான் பெருமானார் இந்த பாடலில் சொல்கிறார். அடுத்து ஒரு பாடலை சொல்றார் பெருமானார், அந்தோ துயரில் சுழன்றாடும் ஏழை அவல நெஞ்சம், சிந்தோத நீரில் சுழியோ, இளையவர் செங்கை தொட்ட பந்தோ, சிறுவர்தம் பம்பரமோ, கொட்டும் பஞ்சு கொலோ, வந்தோடு உழலும் துரும்போ, என் சொல்வதையும் மாமணியே. இறைவனை பார்த்து சொல்கிறார், மாமணியே, என்னுடைய மாமணியே, என்னுடைய இறைவனே, என்னுடைய தந்தையே, என் மனம் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்தோ துயரில் சுழன்றாடும் ஏழை அவல நெஞ்சம். இந்த நெஞ்சம் எப்படிப்பட்ட நெஞ்சம்? ஏழை நெஞ்சம்.
அவலம் நிறைந்த நெஞ்சம், ஏழை அவல நெஞ்சம். அதனால இதுக்கு என்ன வந்தது? துயரம் வந்தது. அந்த துயரத்தினால இது சுழன்று ஆடிக்கிட்டு இருக்கு. பாத்தீங்களா? இந்த நெஞ்சம் நல்ல நெஞ்சமா இருந்தா துயரம் வரப்போறதில்லை, சுழன்று ஆட போறதில்லை. அப்ப இந்த நெஞ்சம் ஏழை அவல நெஞ்சமாக இருக்கின்ற காரணத்தினால் துயரில் சுழன்றாடி கொண்டிருக்கிறது. அது எப்படி சுழன்றாடுது அப்படின்னு பெருமானார் அழகா வர்ணனை கொடுக்கிறார். பெருமானாரை போன்று ஒரு கவிஞர், பெருமானாரை போன்று உவமைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் இனி பிறக்கப் போவதே இல்லை. அற்புதமா பெருமானார் கொடுக்கிறார். சிந்தோத நீரில் சுழியோ. நீர் ஓடுது இல்லையா? இப்ப நீங்க கடல்லையும் பார்க்கலாம், ஆறுகள்லையும் பார்க்கலாம். ஆறுகள்ல தண்ணீர் ஓடும் பொழுது நீர் சுழி தோன்றும், இப்படியே சுத்திக்கிட்டே போகும். அந்த சுழிக்குள்ள மாட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், வெளியில வரவே முடியாது. சுழிக்குள்ள, இந்த நீர் சுழிக்குள்ள மாட்டிட்டோம்னா அது தள்ளிக்கிட்டு இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும், நம்மளால வெளியில வரவே முடியாது. அதுபோல கடல் நீரிலும் சுழிகள் தோன்றுவது உண்டு, கடல்லையும் தோன்றும். அதுல மாட்டிக்கிட்டோம்னா வெளியில வர முடியாது. அப்ப இந்த நெஞ்சத்தை எப்படியெல்லாம் சுழன்று ஆடுதுன்னு பெருமானார் அடுத்து வரிசையா எடுத்து கொடுக்கிறார். சிந்தோத நீரில் சுழியோ, இளையவர் செங்கை தொட்ட பந்தோ. இளையவர்னா சின்ன குழந்தைங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க பந்தை தூக்கி போடும். அது பந்தை ஒழுங்கா சரியா தூக்கி போடுமா? இந்த பக்கம் போடும், அந்த பக்கம் போடும். அதுக்கு தேவை பந்தை எங்கேயோ தூக்கி போடணும். நம்ம எதிரில் நின்று கரெக்டா கையில போடு அப்படின்னு சொன்னா கூட கையில கரெக்டா போடாது குழந்தை. ஏன்னா அதுக்கு தெரியாது. அப்படி இப்படி போடும், அப்படி போடும். அது பெருமானார் அழகா குடிக்கிறா பாருங்க. இளையவர் செங்கை தொட்ட சிறப்பு வாய்ந்த கைகளை. ஒரு குழந்தைய சொல்லுகின்ற பொழுது கூட எவ்வளவு அற்புதமா பெருமானார் உயர்த்தி சொல்றார் பாருங்க. இளையவர் செங்கை தொட்ட பந்தோ, பந்து போல இருக்கு. இந்த பக்கம் அந்த பக்கமுமா சரியாக விழுகாமல் எங்கெங்கேயோ விழுந்து கொண்டிருக்கிறது. அடுத்து பெருமானார் சொல்கிறார், சிறுவர்தம் பம்பரமோ. குழந்தை தாண்டி சிறுவர் வயசுக்கு வந்தோம்னா நம்ம எல்லாருமே பம்பரம் விளையாண்டுருக்கோம். நானும் விளையாண்டுருக்கேன் நிறைய பம்பரம் விளையாட்டுலாம் சின்ன வயசுல ரொம்ப விளையாண்டுருக்கிறோம். அப்போ சிறுவர்கள் அந்த பம்பரத்தை அப்படி சுத்தி விட்டாங்கன்னா பம்பரம் எப்படி சுத்தும்? கிரு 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 கிருன்னு சுத்தும் இல்லையா? நான்லாம் பம்பரத்தை அப்படி தரையில சுத்தி விட்டு எடுத்து இப்படி கையில எடுத்து இப்படி காட்டுவேன். கையில சுத்திக்கிட்டு இருக்கும் பம்பரம் கிருன்னு. அப்போ பம்பரம் ஒரே இடத்துல இருக்காது, சுத்திக்கிட்டே வரும். அதான் சொல்கிறார் பெருமானார், சிறுவர்தம் பம்பரமும் கொட்டும் பஞ்சு கோலம். நீங்க பஞ்சு பார்த்துருக்கிறீங்களா? பஞ்சு காய எடுத்து அடிப்பாங்க. பஞ்ச மரத்துல இருந்து பஞ்சு காயை எடுத்துருவாங்க, அடிப்பாங்க. அடிச்சுதான் பஞ்சை பிரிக்க முடியும். ஏன்னா உள்ள பஞ்சு இருக்கும், அதுக்குள்ள அந்த சின்ன சின்ன விதைகள் இருக்கும். அடிக்கணும், அடிச்சாதான் அந்த விதைகள் வந்து திரிச்சு வெளியில ஓடும். பஞ்சு மட்டும் தனியா இருக்கும். அது போல மனம் அடி வாங்கி கொண்டிருக்கிறது. கொட்டும் பஞ்சுகளோ, கொட்டுவாங்க இப்படி அடிக்கிறது, அடிக்கிறத தான் பெருமானார் கொட்டும் சொல்கிறார். கொட்டும் பஞ்சுகளோ வந்தோடு உழலும் துரும்போ.
பெரிய காத்தடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு துரும்பு அந்த காத்துல மாட்டிக்கிருச்சு, என்ன பண்ணும்? உடனே ஓடிக்கிட்டே இருக்கும், எங்க போகுதுன்னே தெரியாது, வாட்ட பறந்துகிட்டே இருக்கும். வந்தோடு உழலும் துரும்போ என் சொல்வதையும் மாமணியே. நான் என்னன்னுப்பா சொல்லுவேன்? நான் என்னன்னு சொல்லுவேன்? என் மனசு என்கிட்ட இல்லை, அது ஏழை நெஞ்சமாக அவலம் நிறைந்த நெஞ்சமாக இருக்கிறது. அது அவலம் நிறைந்த நெஞ்சமா இருக்கிறதுனால அது துயர்ல மாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த துயரம் எப்படிப்பட்ட துயர்னா, நீர்ல மாற்ற சுழிய போல, சின்ன பசங்க குழந்தைங்க தூக்கி விளையாடுற பந்தை போல, சிறுவர்கள் விளையாடுற பம்பரத்தை போல, அடிக்கிற பஞ்ச போல, காத்துல பறந்து ஓடிக்கிட்டு இருக்க துரும்ப போல இருக்குது. நான் என்னப்பா செய்வேன்? என் செல்வதையும் மாம, என் சொல்வதையும் மாமணியே. நான் என்னன்னு சொல்றது? பெருமானார் எப்படியெல்லாம் விண்ணப்பம் வைக்கிறார் பாருங்க. இதெல்லாம் நமக்காகத்தான். நாம இறைவனிடம் பேசுகின்ற பொழுது பெருமானார் பாருங்க, அவ்வளவு பாடல்கள் இறைவனிடம் பேசிக்கொண்டு இருக்கிறார். நாமெல்லாம் அப்படியே பக்தி பண்ணிட்டு போயிடுறோம். அப்படி இல்லை, இறைவனுடன் பேச வேண்டும், பெருமானாருடன் பேச வேண்டும். பெருமானார் நம்மிடம் பேச தயாராக இருக்கிறார். பிரச்சனை எல்லாம் என்ன தெரியுமாங்க? ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்முடைய மனசுதான். நம்முடைய மனம் சரியாகி விட்டால் நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாது. யமனா இருந்தாலும் சரி, யமனாகவே இருந்தாலும் நம் மனம் நம் நிலையில் நிற்கும் என்று சொன்னால், தன் நிலையில் நிற்கும் என்று சொன்னால் நம்மளை யாரும் ஒண்ணும் பண்ண. ஆனா மனசு அப்படி இருக்கிறது இல்லை. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இப்படிலாம் என்கிட்ட இல்லையே, என் மனசு என்கிட்ட நிக்க மாட்டேங்குதே அப்படின்னு நாம் இறைவனிடம் விண்ணப்பம் வைக்க வேண்டும். அதான் பெருமானார் சொல்கிறார். இன்னொரு பாடலை அதே திருவருண்மொழியில பெருமானார் சொல்கிறார், காற்றுக்கு மேல்விட்ட பஞ்சாகி உள்ளம் கரங்கச் சென்றே சோற்றுக்கு மேற்கதி இன்றென வேற்று அகந்தோறும் உண்போர் தூற்றுக்கு மேல் பெருந்தூரில்லை ஆங்கென் துயரமெனும் சேற்றுக்கு மேல் பெரும் சேரில்லை கான் அருட்செவ்வண்ணனே அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். காற்றுக்கு மேல் விட்ட பஞ்சாகி உள்ளம் கரங்கச் சென்றே. காற்றுல ஒரு பஞ்சை பறக்க விட்டோம்னா எப்படி அது பறந்து போகுமோ அது போல என்னுடைய உள்ளம் என்ன பண்ணுது? சக்கரம் போல சுத்திட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. என்னுடைய உள்ளம் காத்துல விட்ட பஞ்சா போய்கிட்டு இருக்கு. அது எப்படி இருக்குதுன்னா, சோற்றுக்கு மேற்கதி இன்றென வேற்று அகந்தோறும் உண்போர். சோத்துக்கே வழி இல்லாத ஒருவர், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அவர் என்ன பண்றார்? அவங்க சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தர் போய் இவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிறார். அவங்க ஏதோ சாப்பாடு போடுறாங்க, ஆனா டெய்லி சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லுவோம்லே, வாங்க சாப்பிடுங்க நேரா சொல்லுவாங்களா? திட்டிக்கிட்டே சாப்பாடு போடுவாங்க. சோத்துக்கு வழி இல்லாதவன் வந்துட்டான் பார், சோத்துக்கு வந்துட்டான் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாப்பாட்டிற்கு வழி இல்லாதவர்கள் வேற்று அகந்தோறும் வேற உங்க வீட்டுல போய் சாப்பிடும் பொழுது தூற்றுக்கு மேல் பெருந்தூர்ல அவங்களாம் தூற்றுவாங்க.
என்ன பண்ணுவாங்க? திட்டுவாங்க. தூற்றுக்கு மேல் பெரும் தூரில்லை ஆங்கென் துயரம் என்னும் சேற்றுக்கு மேல் பெரும் சேரில்லை. அதை வந்து பெருமானார் ஒப்பிடுகிறார். மனம் காத்துல பறக்க பஞ்சா இருக்கும் போது சோற்றுக்கு வழி இல்லாமல் இன்னொருத்தவங்க வீட்டுல போய் சோறு சாப்பிட்ற ஒருத்தனை எப்படி தூற்றுவாங்களோ எப்படி திட்டுவாங்களோ அதை விட பெரிய திட்டுதல் தூற்றுதல் இல்லப்பா. அதை போல என் துயரம் எப்படி இருக்குன்னா, ஏன்னா என் நெஞ்சம் காற்றுக்கு மேல் விட்ட பஞ்சாக இருக்கின்ற காரணத்தினால் சேற்றுக்கு மேல் பெரும் சேரில்லை கான் அருட் செவ்வண்ணனை. இது சேறு நிறைந்ததாக, இந்த விட பெரிய சேரே இல்லை, இதை விட பெரிய சேரே இல்லை. சேற்றுக்கு மேல் பெருஞ்சேர் இல்லை கான் அருட் செவ்வண்ணனே அப்படின்னு இறைவனை சொல்கிறார். அப்போ இந்த மூன்று பாடல்களிலிருந்தும் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்று கேட்டால், நம்முடைய மனம் நம் நிலையில் நிற்பதில்லை, அது பிற உலகியல் விடயங்களை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த மனதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இறைவனிடம் விண்ணப்பம் வைப்பது சாலச் சிறந்தது. சரி, விண்ணப்பம் வச்சதோடு விட்டுறணுமா? இல்லை, விண்ணப்பம் வச்சுட்டு அதையெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். ஏன் நம்ம மனசு இப்படி இருக்கு, ஏன் நம்ம மனசு இதை நோக்கி எல்லாம் போகுது, இதை நோக்கி போகாம நான் என்ன பண்ணணும், இதையெல்லாம் நம்ம வந்து ஆய்வு செய்ய வேண்டுங்கிறதுக்காக தான் இந்த பாடலெல்லாம் பெருமானார் நமக்கு கொடுத்தார். இந்த பாட்டெல்லாம் பெருமானாருக்கான பாட்டா? இல்லை, நமக்கான பாட்டு. அப்ப நம்ம மனசு நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிற உண்மையை நாம் புரிந்து கொண்டால் அந்த மனதை நம்முடைய நிலையில் கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற விடயங்களை புரிந்து கொண்டால் நாம் நிச்சயமாக பெருமானார் சொன்னபடி சுத்த சன்மார்க்க வாழ்வியலை சிறப்பாக வாழ முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.